வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி, அந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா வீடு நிறைய, அது பிறகு தண்ணி போயிருக்கு. இந்த விவசாயம்லாம் எப்படி போச்சு, ஒன்றுமே இல்லாமல் போச்சுல.
சரி கொடுங்க கொடுங்க.
பெட்ஷீட் கம்மியாக தான் இருக்கு. நைட்டே பெட்ஷீட் வேணுமா?
கொடுங்க, நைட்டு கொடுங்க, நைட்டு கொடுத்துருங்க.
அதுதான் தெளிவாக இருக்கணும்.
எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நாங்களும் உங்கள் உறவுக்காரங்க தான், சென்னையில் இருக்கிறோம். ஒரு பிரச்சனைனா வந்து நாங்கள் உங்களுக்காக நாங்கள் வருவோன்றதுக்காகவும், நாளைக்கு எங்களுக்கு பிரச்சனை நீங்கள் வருவோன்றத அந்த உறவை மேம்படுத்துறதுக்காக தான் வந்திருக்கோம். இது பெரிய விஷயம்லாம் இல்லை, சின்ன உதவி தான். இருந்தாலும் நமக்குள்ள உறவுகள் இருக்கணும். இங்கே பெரியவங்களாம் வந்திருக்காங்க, உங்கள் பகுதியோட பெரியவங்களாம் வந்திருக்காங்க, எல்லாரும் கூட தான் வந்திருக்கோம். மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் வர முயற்சி பண்ணுறோம். இது சின்ன உதவி, எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணி எல்லாருமே நமக்குள்ள பங்கிட்டு.
அம்மா, அப்படி ஒவ்வொருத்தரா வந்தீங்கன்னா ஒரு பொருளை போ. அதே வீட்டுக்கு ஒரு ஆளு, வீட்டுக்கு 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 ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர்.
இல்ல டீ ஷர்ட் வாங்க வந்திருக்கேன்.
டீ ஷர்ட் வாங்க வந்திருக்கேன்.
அவங்கள கூட்டு வா. ஏய் தம்பிகளா, அப்பா அம்மா மட்டும் தான் வரணும். சின்ன பசங்க
ஒரு வீட்டுக்கு ஒரு நைட்டு வச்சு கொடுத்துடலாமான்றேன்.
அவர் கொடுக்காரா?
அப்பா பாட்டி, அந்த பாட்டி கொடுத்துருங்க. அந்த அந்த ஒரு பாட்டி கொடுத்துருங்க.
ஓகே, அடுத்து அடுத்து வாங்க, அடுத்து அடுத்து. சார், வயசானவங்க மட்டும் கொடுங்க. சார், பெட்ஷீட் மட்டும் தயவு செய்து வயசானவங்க.
சரி கொடுங்க கொடுங்க. பெட்ஷீட் கம்மியாக தான் இருக்கு. அந்த மாதிரி பெட்ஷீட் கொடுங்க.
அம்மா, வயசானவங்களுக்கு மட்டும் பெட்ஷீட்
அவ்வளோதாம்மா, வாங்க.
அவ்வளோதாம்மா, நீங்க போங்கம்மா, நீங்க போங்க. அவ்வளோதான்.
நைட்டே பெட்ஷீட் வேணுமாம்மா?
கொடுங்க, நைட்டு கொடுங்க, நைட்டு கொடுத்துருங்க.
வாங்க வாங்க.
பெட்ஷீட் கொடுத்தா நைட்டி கொடுத்தா.
ஆமாண்ணே, ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி கொடுங்கண்ணே.
அவங்களுக்கு நைட்டு வேண்டாம், வயசானவங்களுக்கு அவங்க போட மாட்டாங்க. இல்லை, இங்கே வர்ற ஆளுங்களுக்கு கொடுத்தா நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சது.
தம்பி, சின்ன குழந்தை ட்ரெஸ் எடுத்து வாப்பா. அரிசி வாங்கிட்டீங்களா? அது நாங்கள் சின்ன குழந்தை ட்ரெஸ் வாங்கிக்கங்க. அம்மா.
இங்க வாங்க.
தம்பி தம்பி அவர் ட்ரெஸ் கொடுங்க.
ஒரு ஆள் மட்டும் வாங்க வீட்டுக்கு என்ன எல்லாத்துக்கும் நான்
அடுத்து வாங்க. பாப்பா கேட்டு கொடுங்க.
அந்த பேடுக்கு மட்டும் கேட்டு கொடுங்க.
அதுதான் கேட்குறேன்.
அவனுக்கு
வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சா?
ஆமா, டிவி என்ன உள்ள வாங்க, டிவி எவ்வளோ அதுலயே தண்ணி, அதுக்கு மேலே தண்ணி, இதுக்கு மேலே வரைக்கும் வந்துருச்சு. டிவியே முங்கிடுச்சு.
மேல அது மேல வர தண்ணி வந்துச்சா?
ஆமா.
தண்ணி
சின்ன குழந்தைங்க ட்ரெஸ் கொடுக்கறதுக்கு.
வாடா வாடா இருக்குடா, வாங்கடா எடுத்து
வேலை பண்றது பார்க்கணும், பார்த்து எடுத்து வாங்க. ஏய், அவனை கூப்பிட அவனை.
பரவாயில்ல. இங்க வந்து இப்ப நிவாரண நிதி கொடுத்தாங்க இல்லையா, போதுமானதா இருக்கா உங்களுக்கு? போதுமா? இங்க என்னென்ன பாதிப்பு நடந்தது?
கொடுத்தாங்களா?
சரி சரி, பாதிப்பு நிறைய அந்த ஊர்ல. ஆ.
ஆ.
கூட அடுப்பு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இப்போ நாங்கள் வேலை கூட விவசாயம் தான் நாங்கள் பார்த்து சாப்பிடுவோம். எங்களுக்கு வேறு வழியே கிடையாது.
ஆ,
இப்போ விவசாயம் பண்ண முடியாது. கடமை குளம் உடச்சி தண்ணி பூரா வெளியே வந்துட்டு.
ஆ.
அதனால நாங்கள் இப்போ என்ன தான் செய்ய போகிறோம்னு தெரியல. இப்போ இதை வச்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு மாதம்
இப்போ அரசா அரசு அரசாங்கத்திட்ட இருந்து உங்களுக்கு எதுவும் உதவி பண்ணியிருக்காங்களா?
உதவி பண்ணணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம், பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் அந்த விவசாயத்துக்குள்ள இந்த இதெல்லாம் கேட்டிருக்காங்க.
ஆ.
இந்த தீர்வு வசதி அதெல்லாம் கேட்டிருக்காங்க. இது பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சிருக்கோம்.
சரிம்மா, சரி சரி.
ஆ. வீட்டுக்குள்ளேலாம் தண்ணி, அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடு நிறைய, அது பிறகு தண்ணி போயிருக்கு. இந்த விவசாயம்லாம் எப்படி போச்சு? ஒன்றுமே இல்லாமல் போச்சுல. ஆ.
தம்பிக்கு அந்த சின்ன பையன் கொடுங்க.
கொடுங்க, கொடுங்க.
சரி.
ஐயா, அப்படி தர முடியாது.
என்ன என்ன என்னது?
உங்களுக்கு எந்த ஊரு?
சேர்றது வரைக்கும் போட்டுக்காங்க, அவ்வளோதான். என்னது? ஆமாம், பையனுக்கு வந்து இருபத்தி ரெண்டு போட்டா இருபத்தி ரெண்டு கொடுங்க. சரி சரிம்மா,
நீங்கள் ரெண்டு கொடுங்க.
இல்லை கொடுங்க.
இப்போ செல்ல கொடுங்க.
செல்ல நீங்கள் ஒன்று எடுத்துக்கோ, உங்களுக்கு வரல.
ஏய், நீங்க கொடுங்க, நீங்க யாரு கொடுங்க.
நாங்கள் சென்னை சென்னையில இருந்து வரோம்.
நம்ம தேவேந்திர குல வேளாளர் அமைப்புல இருந்து தராங்கக்கா.
அம்மா, நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம்மா. ஆ, எல்லாம் நம்ம சமுதாயத்துக்காரங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம். இது மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு ஏதாவது பாதிப்புனா உங்களால நீங்க பக்கத்துல அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த உதவி செய்யணும் நோக்கத்துல தான் நாங்க வந்திருக்கிறோம். அது மாதிரி பக்கத்துல ஏதாவது வேணா நீங்க செய்யணும்.
பதினாலு பதினஞ்சு பேர் தான்.
ஆ, கொடுங்க, நீங்க கொடுங்க. நீங்க அப்படி வந்து நில்லுங்க சிஸ்டர். அவங்களோட இல்ல, இங்க வந்து இவங்களோட இல்லைங்க.
நாங்க சென்னையில இருந்து வர்றோம்.
சென்னையில இருந்து வர்றோம், உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி நீங்க பக்கத்து ஊர்ல ஏதாவது பிரச்சனைனா நீங்க ஒட்டுமொத்தமா போய் அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த நோக்கத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா வேலை செய்யணும். நன்றி. அந்த வீட்டுல யார் இருக்கா?
சேலை இல்லையா?
சென்னையில இருந்து வந்திருக்கோம்.
ஆ.
அரிசி இல்லையா? அரிசி எங்க?
அடுத்து எடுத்துருங்க, அடுத்து எடுத்துருங்க.
அடுத்தடுத்த ஊரு போ. அரிசி அக்கா வாங்க,
நைட்டி கொடுங்க.
அரிசி
அரிசி
போர்வை பதினெட்டு.
செயல்படும் போது இதுன்ட்டு எலெக்ஷனோ இல்லாட்டா ஒற்றுமையாகவும் இருக்கிறது. நம்ம தேர்தல் நம்மளுக்கு ஒன்றுனா உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரோம், எங்களுக்கு ஒன்றுனா நீங்கள் கட்டாயம் வந்தாகணும். இதுதான் நம்மளுடைய ஒற்றுமை.
இங்க பாதிக்கப்பட்டா அங்கிருந்து நம்ம குரல் அங்க பாதிக்கப்பட்டாலும் இங்கிருந்து எல்லாரும் குரல்
ஏன்னா டிஎம்கே வந்து டிஎம்கே நம்மள ஒட்டு மொத்தமாக இது பண்ணுதாங்கக்கா, யாரும் ஆதரவு கொடுக்கல. அதனால தான் சொல்கிறோம், நம்ம டிஎம்கே கட்சியிலேருந்து யாரும் வரல, அவங்க பண்ணவும் மாட்டாங்க நம்ம சமுதாயத்துக்காக. அதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, அதுக்கு தக்க எலெக்ஷன் வரும்போது உங்களுடைய உரிமை ஏதோ அதை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அதுக்கு தான் இந்த இதெல்லாம் பார்த்து இது பண்ணுறோம், சரிங்களா?
வாங்க வாங்க வாங்க.
எனக்கு
வாங்கிக்கிட்டா.
இரு இரு இரு, அது குடுத்துட்டு வரட்டும். அடுத்து இங்க என்ன கொடுக்கணும்?
இந்த உங்களுக்கு நைட்டி கொடுங்க.
ரைட் ஓகே. இங்க எந்த நைட்டி கொடு. ஆ ரைட் ஓகே போதும்.
இது வந்து பாருங்க.
ஓகே ஓகே முடிஞ்சது. கொடுத்தாச்சு போட்டோம்.
ஓகே ஓகே.
இந்த பாட்டிக்கு கொடுங்க. என்ன பாட்டி பின்னாடி இருந்து வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் வந்துச்சு. என்ன ஏன் அந்த பாட்டிக்கு ஒரு போற கொடுங்க.
பாட்டிக்கு பாட்டி விடாது.
கொடுத்தாச்சுமா, ஒரு போர்வை கொடுத்தாச்சு. ஒண்ணுதான் கொடுக்க முடியும். ஒரு போர்வை ஒண்ணுதாம்மா, அதுக்கு மேல கொடுக்க முடியாது.
எல்லாரும் கொடுக்கணும்.
ஆ வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
கொடுங்க.
கொடுத்தானா.
ரெண்டு.